அனைவருக்கும் வணக்கம். நான் பார்வதி, சென்னையிலிருந்து பேசுகிறேன். உங்களின் ஒருத்தியாக உங்களோட பயணிக்கும் பார்வதி. இந்த மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனல் மூலமாக, இந்த குரூப் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கேருந்து வரீங்க, உங்கள் பேர், என்ன ஒர்க் பண்ணுறீங்க, எந்த ஊர் அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் அதில் ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. அடுத்தது இந்த மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை யூடியூப்பில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து அதில் வர வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் பார்த்துட்டு அதில் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம ஈஸியாக எல்லோரும் சேர்ந்து நம்ம இலக்கை தொட்டுடலாம். ஓகேவா? மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸ்க்கும் லைக், கமெண்ட் கொடுங்க, மறக்காமல் கொடுங்க. அடுத்தது இந்த கவிதைகளை நிறைய பேர் குரல் வடிவம் கொடுக்குறாங்க, நானும் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால், இந்த குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் குரல் வடிவம் கொடுக்கலாம். ஓகேவா? விருப்பம் இருக்கிறவங்க அந்த குரூப்பில் விருப்பம் எனக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம மாணிக்கம் கவிஞர் அவர் உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு கவிதைகளை அனுப்பி விடுவார். நீங்கள் குரல் வடிவம் கொடுக்கலாம். ஓகேவா? செகண்ட் என்னென்னா, நம்ம அடுத்தது ஒரு எஃப்எம் ஸ்டார்ட் பண்ணுறோம். அது எல்லாருக்கும் மேபி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒரு எஃப்எம் ஸ்டார்ட் பண்ணுறோம். கூடிய விரைவில் அந்த எஃப்எம்க்கு ஒரு நல்ல நாள் பார்த்து எல்லாரையும் இன்வைட் பண்ணி பண்ணலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். நீங்களும் எங்களுக்கு ஒரு ஐடியா கொடுங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் எங்களுக்கு ஒரு ஐடியா கொடுங்க. ஆல்ரெடி நம்ம சேனல், அதாவது நம்ம மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், கமெண்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் என்னோட ரொம்ப ரொம்ப நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஓகேவா? செகண்ட் என்னென்னா, நம்ம வந்து இது ஒரு ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். அந்த ட்ரஸ்ட்டில் நம்ம நம்மளால் முடிஞ்ச மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதில் நீங்களும் எல்லோரும் நம்ம இதில் வந்திருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்து செய்யலான்னு முடிவெடுத்திருக்கிறோம். ஸோ நீங்களும் எங்களோட கைகோத்து வரணும். ஸோ அதோட உங்களோட ஐடியாவையும் நாங்கள் எதிர்பார்க்குறோம், என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னுட்டு. ஸோ நம்ம எல்லோரும் நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு ஒன் டே மீட் பண்ணலாம். எல்லோரும் நம்ம குரூப்பில் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு நாள் மீட் பண்ணலாம். அப்போது நம்ம எல்லாத்த பற்றியும் டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஒன்றே ஒன்று ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, மறக்காமல் கவிஞர் மாணிக்கம் கவிஞர் யூடியூப் சேனலை மறக்காமல் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது எல்லா வீடியோஸ்க்கும் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஆளுக்கு ஒரு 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 இருபது முப்பது பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா இப்போ ஒரு இரநூறு இரநூத்தி இருபது பேர்கிட்ட நம்ம குரூப்பில் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரும் ஒரு இருபது முப்பது பேருக்கு ஷேர் பண்ணோன்னா யோசிச்சு பாருங்கள், நம்மளோட இலக்கை நம்ம ஈஸியாக சீக்கிரமாக தொட்டுடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் குயிக்காக பண்ணுங்கள். விரைவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.